Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயம் நடக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற பொதுவான rasi palangal தனித்துவமாக ஸ்பெஷலாக நமது ராசிக்கு மட்டுமே பார்க்க போகிறோம். அதனால கடைசி வரைக்கும் இந்த முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது புதிய வீடியோக்கள் உங்க உங்கள் மொபைல் தேடி வர்றதுக்கு ஏற்பாடு செய்துபடி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு ஐந்து குடையவன் மூன்றாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மேலும் ஒன்பது குடையவன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில நற்செய்திகள் நிறைந்த நாள்ங்க. சில பேருக்கு அதிகாலையிலேயே நற்செய்திகள் வந்து சேர்ந்து இன்றைய தினத்தை வந்து பரவசப்படுத்தக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுங்க. புதிதாக வீடு வாங்கணும் அப்படின்றத ஒரு கனவை வச்சிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. வீடு நீங்க கட்டின வீடை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ புதிதாக அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுங்க. சில பேர் வந்து வண்டி வாகனங்களை புதிதாக வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு திருமண முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கை கொடுங்க. அதனால திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை இன்னைக்கு நீங்க தயங்காம மேற்கொள்ளுங்கள். மற்ற நாள் வந்து ட்ரை பண்ணி முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மன வருத்தத்தோடு இருந்தீங்க அப்படின்னா அந்த மன வருத்தம்லாம் இன்னைக்கு மாறுங்க. ஏன்னா உங்களுக்கு மனதிற்கு பிடித்தபடி மனதிற்கு பிடித்த இடத்துல இருந்து நல்ல வரங்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். அதனால நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணம் அல்லது இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நீங்க தாராளமாக நடத்தலாம். உங்களுடைய கல்யாண கனவுகள் நிஜமாகக்கூடிய யோகம் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்கிறது. அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிறது இன்னைக்கு பெட்டரான ஆப்ஷனாக அமையும். இந்த தினம் சுலபமாக நடக்குங்க. நீங்கள் வந்து சுலபமாக அசைய சொத்துக்களை வாங்க முடியும், சுபகாரியங்கள் நடத்த முடியும், வீடு வாங்க முடியுங்க. எனவே எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும். இந்த தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா அபரிமிதமான வளர்ச்சி வியாபாரத்தில் கிடைக்குங்க. உங்களுக்கு புதிதாக ஏதாவது கான்ட்ராக்ட் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்தீங்கன்னா எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்கு நண்பர்களே. புது விதமான விஷயங்கள்ல இன்னைக்கு நிறைய ஆர்வத்தோடு நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய புதிய விஷயங்களை ட்ரை பண்ணக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். அற்புதமான ஒரு நாளுங்க. ஆனால் மனதில் தன்னம்பிக்கையை நீங்கள் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தன்னம்பிக்கை இருந்தால் போதும், உங்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிருங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு மாத்திக்க முடியுங்க. வேலை வேலைகளோட ஒத்துழைப்பு, பணியாளர்களோட ஒத்துழைப்பு எல்லாம் இன்னைக்கு வியாபாரிகளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுவும் ஒரு வகையில சந்தோஷத்தை தருங்க.
உங்களுக்கு ஆசைப்பட்ட மனதிற்கு பிடித்தமான பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இப்படி சூப்பராக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களது உத்தியோக பணிகளில் புதிதாக சில பொறுப்புகள் தருவாங்க. அதை தயங்காமல் ஏற்றுக்குங்க. அந்த புதிய பொறுப்புகள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியுங்க. உங்கள் சொந்த பந்தங்கள்லாம் எப்படிப்பட்டவங்க, உண்மையிலேயே அவங்க கிட்ட நீங்கள் வந்து என்ன ஒரு புரிதலை வச்சிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு நல்லா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. அதனால இன்றைய தினம் சொந்த பந்தங்களை நல்லா புரிதல் ஏற்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் கூட கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் அமைப்பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உங்களது கூடுதல் சக்தியை நீங்கள் வந்து பாசிட்டிவாக பயன்படுத்தி கொண்டால் இன்றைய தினம் நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. எதிர்காலத்தில் நீங்கள் நிதி ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா இன்னிலேருந்து நீங்கள் பணத்தை வந்து மிச்சம் பண்ணி சேவிங்ஸில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியங்க. சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல இன்றைய தினம் முதல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேமித்து வைத்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் நீங்கள் நிதி ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபினான்சியல் பொசிஷனில் ரொம்ப பில்டப் பண்ணக்கூடிய வகையில் நீங்கள் வந்து சிறப்பான நல்ல வளர்ச்சி நீங்கள் பெற முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னிலிருந்து நீங்கள் சேவிங்ஸ் ஆரம்பிங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய யாரையுமே நீங்கள் தொந்தரவு பண்ணாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி தொந்தரவு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தனிமையில தான் இருக்கணுங்க. மற்றவங்க உங்க கூட சேர்ந்து இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த தினம் உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நீங்கள் யாரையும் தொந்தரவு பண்ணாமல் இன்னைக்கு இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனதிற்கினிய அன்புக்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க எந்த விதமான ஏற்ற இறக்கமான சூழல் உங்க காதல் வாழ்க்கையில் இருந்தாலும் அதை நீங்க தைரியம் தாங்க ஃபேஸ் பண்ணணும். சந்தேக குணத்தையெல்லாம் விட்டுட்டு நீங்க உட்காந்து ஒரு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு பேசி உங்களது காதலருடன் இணக்கமான சூழலை ஏற்படுத்திக் கொள்ள கண்டிப்பாக இன்னைக்கு முயற்சி செய்தே ஆகணுங்க. அந்த மாதிரி நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் புதிய ஐடியாக்கள் நிறைய உங்களுக்கு வந்து உறுதியமாகுங்க நண்பர்களே. உங்க வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்க புதிய ஐடியாக்களை யூஸ் பண்ணுங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. மேலும் உங்க வேலையில வந்து நல்ல உறுதித்தன்மை வேணுங்க. இந்த வேலையை நான் செய்ய போறேன், இந்த வேலையை தான் நான் செய்ய போறேன்னு சொல்லிட்டு உறுதியாக அந்த ஆர்வத்தையும் அந்த உறுதியையும் உங்க வேலையில காட்டும்போது, தன்னம்பிக்கையோடு செயல்படும் போது நிறைய ஐடியாக்கள் புதிதாக உதயமாகி உங்களுக்கு இன்னும் சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. எந்த சூழலிலும் கண்டு நீங்க பயந்து ஓட தேவையில்லை. இன்றைய தினம் நீங்க ஒரு சூழ்நிலை கண்டு பயந்து ஓடுறீங்க அப்படின்னா அது மோசமாக பின்தொடர்ந்து வரும். ஸோ அதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுங்க. ஏற்ற இறக்கங்கள் எத்தனை இருந்தாலும் சரி எல்லாத்தையும் உங்களால் சிறப்பாக சமாளித்து வெற்றிகரமாக முடிக்க முடியுங்க. இது தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை மனசுல இருக்கும்போது எல்லா விதமான ஜெயமும் கட்டாயமாக உண்டு. திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் எந்த விதமான சந்தேக குணத்தையும் நீங்க மனசுல வச்சுக்க கூடாதுங்க. உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மீது சந்தேகம் கொள்ளும்படியான சூழல் இன்னைக்கு அமையலாம். அது அன்பார்ச்சுனேட்டா உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த தினம் நீங்கள் வந்து அதை நினைத்து கவலைப்பட தேவையில்லைங்க. ஏன்னா நாளோட முடிவில் வந்து உங்களை நல்ல ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உங்க வாழ்க்கை துணைக்கு கிடைச்சிடும். அதனால நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. சின்ன சின்ன ஊடல்கள் வந்து போனாலும் இல்லற வாழ்க்கை இனிமையாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். புதிதாக நிறைய பொருட்சேர்க்கை ஏற்படும். திருமண மங்கள யோகம் கூடி வந்துள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சேவிங்ஸில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. அற்புதமான அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது வியாபாரம், அலுவலக பணிகள், உத்தியோக பணிகள், காதல் வாழ்க்கை எல்லாமே சிறப்பாகவே இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிரீன் கலர் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமையும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதுவிதமான விஷயங்கள்ல நீங்க கலந்துக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. புதிய விஷயங்கள் கத்துக்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக உங்களுக்கு இருக்கிறதுங்க. மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் கடவுள் பிரார்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய யோகமான ஒரு நாளுங்க. இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை செய்வீங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய வேலைகளோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். மனதிற்கு பிடித்தமான பொருட்களை உங்களால் வாங்க முடியுங்க. வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீடு வாங்கலாம். இன்னைக்கு சூப்பரான நல்ல ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய புதிதாக பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோக பணிகளை கூடுதலாக பொறுப்புகள் கிடைக்கும், அதை ஏற்றுக்குங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, அதிகமான வெற்றிகளை பெற முடியும். சொந்த பந்தங்களை எல்லாம் நீங்க அனுசரித்து போங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் உங்க உறவினர்கள் பற்றி இன்னைக்கு ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், உற்சாகமான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.